ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர்நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிற எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேன். அதாவது நுணாப்பழம் பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு பயங்கர ரீச் ஆனதுனால நிறைய சப்ஸ்கிரைபரும் கூடுனாங்க, நிறைய கமெண்ட்டும் வந்துருந்துச்சு. அந்த நுணாப்பழம் தான் இந்த மரம். அதாவது எனக்கு வந்து தானே நான் வந்து விதை எதுவுமே போட்டு வைக்கல, தானாகவே முளைச்சிது. ஆனால் நர்சரியில் நீங்கள் கேட்டிங்கன்னா 250 ரூபாய் ரேட்டில் இந்த நுணாப்பழம் செடி கிடைக்குது. நுணாப்பழத்துக்கு மருத்துவ குணம், அதாவது மகிமைகள் பற்றி நிறைய வீடியோ போட்டுறாங்க. நான் இந்த வீடியோவில் நுணாப்பழம் எப்படி பழுக்குது, அதாவது காய் பூவிலேருந்து எப்படி காயாக மாறுது அப்படிங்கிறத தான் காட்டுறேன். எல்லா செடியிலையுமே ஒரு கொத்தில் ஒரு பூ வந்துச்சுன்னா அந்த பூவிலேருந்து தனியாக ஒரு காய் வரும். ஆனால் இந்த நுணாப்பழம் செடியில் மட்டும் ஒரு கொத்தில் இருந்து நிறைய பூ பூக்கும். அந்த பூ எல்லாம் ஒன்றா சேர்ந்து, அதாவது பாருங்கள், இதில் மொட்டு இருக்கும். மொட்டு வந்துட்டு தனித்தனியாக தான் பூவாக பூக்கும். அந்த பூ எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் ஒரு காயாக வரும். அடுத்த செடியில் நான் பூ நல்லா பூத்ததையே காட்டுறேன் வாங்க. இந்த பூவை பாருங்க. இந்த பூவில், அதாவது அந்த கொத்துல ஒரு பூ மட்டும் வந்திருக்கு. அடுத்த மொட்டு எல்லாம் பெரிய பெரிய மொட்டு ஆகுது. ஆனால் இதெல்லாம் வேற செடியிலனா தனித்தனி காயாக தான் வரும். இந்த செடியில் இந்த பூ மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ஒரு காயாக மாறுது. அப்போ அந்த பூவிலேயே வித்தியாசம் இருக்கிறதுனால ஒரு வேளையில் வெளியே சொல்கிறது மாதிரி இது வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்ச பழமாக, அபூர்வ பழமாக தான் இருக்கலாம். ஆனால் அந்த பழத்துக்கு மணத்தை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். பழத்துக்கு டேஸ்ட்டும் வந்து அந்த அளவில் தான் இருக்கும். ஆனால் எல்லா பழங்களோட சேர்ந்து ஜூஸ் போட்டு சாப்பிடக்கூடிய நேரத்தில் நிறைய சத்து நமக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நோனி ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் நிறைய விலையோட நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது அப்படின்னு விளம்பரத்தோட விற்குது. மொத்தமும் சேர்ந்த ஒரு காய் தான் இந்த செடியிலேயே இருக்கக்கூடிய இந்த சின்ன காய். இது இன்னும் பெரிய பழமாட்டு, அதாவது பெரிய காயாக வரணும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பெரிய பழம், அதாவது முழுசாக விளைஞ்சி இனி பழம் அப்படிங்கிற ஸ்டேஜில் உள்ள காய் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து ஒரு மொட்டம் இருக்குது. இப்படி மொத்தமாக எல்லா பூவும் சேர்ந்து ஒரு காயாக மாறி தான் நுணா பழமாக கிடைக்குது. இது வந்து நாட்டு நுணா, இது வந்து ஒட்டு நுணா அப்படின்னு தெரியல. ஆனால் ஒட்டு நுணாவை வந்து தானே தான் இது முளைச்சிச்சு. நிறைய பேர் போன வீடியோவிலையும் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கள் ஊரில் கருப்பு கலரில் இருக்கும், கோழிலாம் நல்லா சாப்பிடும் அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் எங்கள் ஊரில் இதை கோழிப்பீ பழம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவில் தான் இருக்கும் இந்த பழம். நம்ம கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தாலும் கூட நுணா மரத்துக்கு தடியெல்லாம் வந்து மாடுக்கு வண்டி சக்கரம் செய்கிறதுக்கெல்லாம் பயன்பட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து வெண்ணுணா, கருநுணா அப்படின்னு நிறைய சைஸ் இருக்குது. நாம் இந்த வீடியோவில் நுணா பழம் வந்து ஒரு வித்தியாசமான செடி, அந்த பூ மொத்தமும் சேர்ந்து ஒரே காய் காய்க்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் வீடியோ போட்டிருந்தோம். நன்றி, வணக்கம்.